கட்டிப்படணும்னு ஒன்றும் யோசிக்க வேணாம், கட்டிப்படாதுங்க. ஏன்னா ரவாவை நல்லா நெய்யில் பொரித்து எடுத்துட்டோம்னா கட்டியே படாதுங்க. சில பேர் வந்துட்டு ரவாவை வேக வச்சுட்டு அப்புறம் சுகர் சேர்ப்பாங்க. நான் வந்து அந்த தண்ணியிலே சுகரை போட்டுட்டு வேக வச்சோம்னா நல்லா கட்டிப்படாமல் நல்லா திரண்டு வருங்க. அவ்வளோதாங்க. இப்போ நெய்யை சேர்த்துட்டு ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துட்டு அதோட முந்திரி திராட்சையை நம்ம நெய் விட்டு பொரித்து போடலாங்க. இப்போ ஒன்று ரெண்டு மூணு டீஸ்பூன் வந்து இதில் நெய் சேர்த்துக்கோங்க. அடுத்தது நம்ம பொரித்து எடுக்கிறோம் இல்லைங்களா முந்திரி திராட்சை, அதில் தனியாக ரெண்டு டீஸ்பூனு நெய் சேர்த்து நம்ம பொரித்து எடுத்து இது ரெடி பண்ணிடலாங்க. இறக்கி கொஞ்சம் வச்சிடலாம். இறக்கி வச்சுட்டு இதில் இப்போது ஒரு பத்து முந்திரி உடச்சி வச்சுருக்கேங்க. கொஞ்சம் திராட்சை போட்டு இதில் நல்லா பொரித்து எடுத்துடலாம்.
அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ஓகே, அவ்வளோதாங்க, கேசரி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம சூப்பராக எல்லாருக்கும் சர்வ் பண்ணிடலாம். ஓகே, பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்திடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நான் இப்போ தான் புதுசாக போட்டுட்ருக்கேன். எப்படி இருக்குது என்னங்கிறத உங்களுடைய ஃபீட்பேக்கில் தான் நான் தெரிஞ்சுக்கணும். Okay, bye.